அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள் ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள் குரோதி வருடம் தை பதினெட்டாம் நாள் சுபமுகூர்த்தமான நாள் வளர்பிறை காலை பத் ஒன்பது முப்பது மற்றும் பத்து முப்பது மாலை நாலு முப்பது மற்றும் ஐந்து முப்பது நல்ல நேரம் இன்றைக்கான பொன்மொழி ஏழ்மையிலும் நேர்மை இறைவனுக்கு பிடித்தமான செயல் ஏழ்மையிலும் நேர்மை இறைவனுக்கு பிடித்தமான செயல் இன்றைய ராசி பலன்கள் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள் மேசம் ராசி மேசம் ராசி அன்பர்களுக்கு பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் ஏற்படும் பணிகளில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் மேம்படும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகளில் ஆர்வம் அதிகரிக்கும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் நுணுக்கங்களை அறிவீர்கள் வெளிவட்டாரங்களில் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் மேன்மை நிறைந்த நாள் அஸ்வினி தெளிவுகள் ஏற்படும் பரணி ஆர்வம் மேம்படும் கிருத்திகை மரியாதை அதிகரிக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு அதிர்ஷ்டமான எண் எட்டு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம் ரிசபராசி ரிசபராசி அன்பர்களே சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும் பயண முயற்சிகளில் சாதகமான சூழல் அமையும் உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் எதிர்பாராத சிலரின் உதவியின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும் வர்த்தக பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும் கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும் நலம் நிறைந்த நாள் அதிர்ஷ்டமான திசை வடக்கு அதிர்ஷ்டமான எண் ஆறு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம் கிருத்திகை சாதகமான நாள் ரோகிணி மாற்றங்கள் பிறக்கும் மிருக சீரிசம் முன்னேற்றமான நாள் மிதுனம் ராசி மிதுனம் ராசி அன்பர்களே வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும் எதிலும் முன்கோபமின்றி பொறுமையை கையாளவும் உடலில் ஒரு விதமான சோர்வுகள் மூலம் தாமதம் ஏற்படும் அரசு செயல்களில் அலைச்சல்கள் ஏற்படும் உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செயல்படவும் செயல்பாடுகளில் ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும் பொறுமை வேண்டிய நாள் மிருக சீரிசம் மதிப்புகள் அதிகரிக்கும் திருவாதிரை அலைச்சல் ஏற்படும் புனர்பூசம் பூசம் சேமிப்புகள் குறையும் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு அதிர்ஷ்டமான எண் எட்டு அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம் கடகம் ராசி கடக ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் நிமித்தமான பணிகளில் சிந்தித்து செயல்படவும் பேச்சுக்களில் கனிவு வேண்டும் நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும் அரசியல்வாதிகள் வாக்குறுதிகளை அளிப்பதை தவிர்க்கவும் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலை உண்டாகும் உயரதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும் செலவுகள் நிறைந்த நாள் பூசம் சிந்தித்து செயல்படவும் பூசம் வாக்குறுதிகளில் கவனம் ஆயில்யம் அனுசரித்து செல்லவும் அதிர்ஷ்டமான திசைத்திற்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம் சிம்மம் ராசி சிம்மம் ராசி நேயர்களுக்கு வியாபாரப் பணிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும் போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் உண்டாகும் காப்பீடு பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் மனதில் அதிகரிக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கும் இரக்கம் வேண்டிய நாள் மகம் தாமதங்கள் குறையும் பூரம் அறிமுகம் கிடைக்கும் உத்திரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு அதிர்ஷ்டமான எண் ஏழு அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம் கன்னிராசி கன்னிராசி அன்பர்களே இன்று இழுபறியான வரவுகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பற்றிய புரிதல் மேம்படும் கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும் பிரபலமானவர்களின் அறிமுகம் உண்டாகும் வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும் உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அரசு சார்ந்த காரியங்கள் நிறைவேறும் வழக்கில் திருப்பம் ஏற்படும் நட்பு நிறைந்த நாள் உத்திரம் வரவுகள் கிடைக்கும் அஸ்தம் லாபங்கள் மேம்படும் சித்திரை திருப்பம் ஏற்படும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம் துலாம் ராசி துலாம் ராசி அன்பர்களே இன்று முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும் மனதை உறுத்திய பிரச்சனைகள் குறையும் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்ப்பது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும் ஆராய்ச்சி கல்விகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் சாதகமாகும் குழந்தைகள் இடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் பொருளாதார விஷயங்களில் மேன்மை உண்டாகும் பகை விலகும் நாள் சித்திரை தடைகள் விலகும் சுவாதி முன்னேற்றமான நாள் விசாகம் மேன்மையான நாள் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்பது அதிர்ஷ்டமான நிறம் கருஞ்சிவப்பு நிறம் வெறிச்சிகம் ராசி வெறிச்சிகம் ராசி அன்பர்களே இன்று சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும் உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும் வியாபார பணிகளில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும் கடன் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும் மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும் நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் லாபம் நிறைந்த நாள் அதிர்ஷ்டமான திசைத்திற்கு அதிர்ஷ்டமான எண் எட்டு அதிர்ஷ்டமான நிறம் பூதா நிறம் விஷாகம் குழப்பங்கள் நீங்கும் அனுசம் உதவிகள் கிடைக்கும் கேட்டை கருத்துக்களில் கவனம் தனுசு ராசி தனுசு ராசி அன்பர்களே இன்று வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மாற்றங்கள் உருவாகும் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள் எந்த ஒரு செயலையும் மனை நிறைவுடன் செய்து முடிப்பீர்கள் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும் உத்தியோகப் பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும் தொல்லை குறையும் நாள் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு அதிர்ஷ்டமான எண் ஆறு அதிர்ஷ்டமான நிறம் சந்தன வெள்ளை நிறம் மூலம் மாற்றங்கள் பிறக்கும் பூராடம் அனுபவம் வெளிப்படும் உத்ராடம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் மகரம் ராசி மகரம் ராசி அன்பர்களே கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும் சகோதரர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும் உடன் பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும் எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும் அசதி மறையும் நாள் உத்திராடம் ஒற்றுமை அதிகரிக்கும் திருவோணம் புரிதல்கள் அதிகரிக்கும் அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு அதிர்ஷ்டமான எண் ஏழு அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம் கும்பம் ராசி கும்ப ராசி அன்பர்களே எதிர்வாராத சிலரின் உதவிகளால் தேவைகள் பூர்த்தி ஆகும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்தித்து செயல்படவும் வருமானத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் புதிய நபர்களின் அறிமுகங்கள் உருவாகும் கீர்த்தி நிறைந்த நாள் அவிட்டம் வேறுபாடுகள் குறையும் சதயம் சிந்தித்து செயல்படவும் பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்பது அதிர்ஷ்டமான நிறம் இளமஞ்சல் நிறம் மீனம் ராசி மீனராசி என்பர்களே இன்று பயணங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் உருவாகும் உத்தியோக பணிகளில் மற்றவர்களின் பணிகளை பார்க்க வேண்டிய சூழல் அமையும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் ஆடம்பர பொருட்கள் மீதான ஆசைகள் அதிகரிக்கும் குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தூன்றி மறையும் ஆரோக்கியத்தில் விழிப்புடன் இருக்கவும் பெருமை நிறைந்த நாள் பூரட்டாதி மாற்றமான நாள் உத்திரட்டாதி ஆசைகள் அதிகரிக்கும் ரேவதி விழிப்புணர்வு வேண்டும் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு அதிர்ஷ்டமான எண் நான்கு அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறம் நன்றி வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் இன்றைக்கான புன்மொழி ஏழ்மையிலும் நேர்மை இறைவனுக்கு பிடித்தமான செயல் ஏழ்மையிலும் நேர்மை இறைவனுக்கு பிடித்தமான செயல் நன்றி வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்